அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு சிறிய பிஸ்னஸ் ஐடியா இலங்கையில் உள்ள மக்களுக்கு நிச்சயமாக பிரயோஜனப்படும். இது என்னென்று எல்லாருக்கும் தெரியும். ஆம், இதுதான் தேங்காய். முதல் பிள்ளையாருக்கு அடித்து உடைத்தா பிறகு நாங்கள் பல விடயங்களை சாதிக்க துவங்குவோம். ஏன் பல சினிமா படங்கள் கூட எடுக்க முன்னும் இதை அடித்து உடைச்சு தான் அந்த சினிமா படத்தை எடுப்பார்கள். அதே மாதிரி எந்த தொழில் செய்தாலும் இதை அடித்து உடைச்சு தான் இந்த சினிமா படத்தை எடுப்பார்கள். அப்படி ஒரு முக்கியமாக எங்கண்ட மதத்துக்கு எங்கண்ட இனத்துக்கு தேவையான ஒரு பொருள் தேங்காய். ஆனால் நார்மலாகவே எங்கண்ட ஊரில் அது சிம்பிளாக கிடைக்கிற ஒரு பொருள். ஆனால் நாசங்கட்டி அரசாங்கம் இப்போ என்ன செய்து வச்சிருக்குன்னு பார்த்த மாதிரி இருந்தால் இந்த தேங்காயை பெரிய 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 ஒரு பெறுமதியான பொருளாக ஆக்கி வச்சிருக்காங்க. ஸோ இதற்கு பல காரணங்கள் சொல்கிறார்கள். அதாவது ஒரு காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, இதை அங்கே உள்ள கொம்பனி ஒன்று கொள்முதல் செய்து இதை தேங்காயில் பாலாக்கி அந்த பாலை பேக் பண்ணி வெளிநாடுகளுக்கு ஏற்றுறாங்க. அப்போ வெளிநாடுகளுக்கு ஏற்றுறார்களா என்றால் அதற்கேற்ற மாதிரி அங்கே தென்னை மரங்களை உற்பத்தி செய்ய வேண்டும். ஸோ அப்படி அதை செய்யாமல் தனியாக வெளிநாட்டுக்கு ஏற்றினா அங்கே உள்ள மக்களுக்கு அது கஷ்டத்தை உண்டாக்கும் என்றதை அந்த அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். அது நான் ஒரு காலத்தில், அதாவது இலங்கையில் இருக்கையில் 88க்கு முன் காலங்களில் வந்து நான் இது 5 ருப்பீஸுக்கு விற்றினேன். அதாவது எங்கண்ட அளவுக்கு எடுத்த தேங்காயை கொண்டு 5 ருப்பீஸுக்கு கடையில் கொடுத்துட்டு அந்த அதுக்கு நாங்கள் முட்டாஸ் வாங்கி சாப்பிட்டு சாக்லேட்டுகள் வாங்கி சாப்பிட்ட ஒரு காலம் இருக்குது. இப்போ அப்படி இல்லை. இப்போ 300 500 என்று சொல்கிறாங்க. அது நான் போட்ட வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். தேங்காயை கடையில் ஒரு பவுன்ஸுக்கு இருக்கின்றது. அதாவது இங்கிலாந்தை பொறுத்தவரையில் ஒரு பவுன்ஸ்ன்றது உண்மையாக சொல்ல போனால் 380 ருப்பீஸ். ஸோ ஆனால் இது தென்னை மரமே இல்லாத நாடு. ஸோ அந்த தென்னை மரம் இல்லாத அந்த நாட்டில் ஒரு பவுன்ஸ்ன்றது உண்மையாக சொல்ல போனால் மலிவு தான். என்றால் எங்கள் வருமானத்துக்கு இங்கே தெரியும் பணத்துக்கு அது மலிவு தான். ஆனால் அங்கே உங்களுக்கு அது விலை. அதால் சொல்கிறேன் ஒரு சிறிய ஒரு ஐடியா. அதை விட மெயினாக என்ன பண்ணுறேன்னா, நான் போட்ட வீடியோவில் பலர் வந்து நீங்கள் கருத்துக்களை தெரிவிச்சிருந்தீங்க. உண்மை அது எல்லாருக்கும் நன்றி. அந்த வீடியோவில் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு விலை இருக்குது. அந்த தேங்காய் நான் பார்த்தேன், 100 ரூபாய் கூட 70 ரூபாய் 70 ரூபாய்க்கு கூட தேங்காய் ஒரு ஊரில் இருக்கின்றீங்கள. அந்த டிக்டாக்ல நான் போட்ட வீடியோக்கு எல்லாரும் கருத்து எழுதின அது தெரிய வந்தது. நிச்சயமாக 500 ரூபாய் கூட இருக்குது இந்த தேங்காய். ஆனால் இந்த தேங்காயை நீங்கள் விலைக்கு வாங்காமல் நீங்களாயே உற்பத்தி செய்கிறதுக்கு வழிகளை நீங்கள் பயன்படுத்த வேணும். அதாவது முந்தைய ஒரு காலத்தில் வந்து ஒரு மரத்தை வச்ச மாதிரி இருந்தால் அது மரம் எங்களுக்கு பயன் தரத்துக்கு அடுத்த பரம்பரைக்கு தான் அந்த பயன் கிடைக்கும் என்றது கிட்டத்தட்ட தெரியும். ஆனால் இப்போ அப்படி இல்லை. இப்போ அந்த ஹைபிரிட் மரம் எல்லாம் வந்துட்டு அந்த ஹைபிரிட் மரத்தை விடாமல் நீங்கள் 3 வருஷத்துலேயே அதுலேருந்து பலன் எடுக்க முடியும். ஸோ அது வந்து உங்கள் பலர் செய்து கொண்டிருக்கீங்கன்னு தெரியும் நிச்சயமாக. ஆனால் பலருக்கு இந்த விடயங்கள் பற்றி விஷயமே தெரியாது, விழிப்புணர்வே இல்லை என்றதுக்காகத்தான் இந்த வீடியோ. எப்படின்னு பார்த்த மாதிரி இருந்தால், இந்த மரங்கள் வந்து அரசாங்கமே உற்பத்தி செய்து மக்களுக்கு விநியோகம் பண்ணுது. ஸோ அதாவது ஒரு குடும்பத்துக்கு சராசரி ஒரு சிறு மரம் கொடுப்பார்கள். அதாவது ஒரு குடும்பத்துக்கு 2 மரம் கொடுப்பார்கள் அந்த ஃப்ரீயாக. அதுக்கு பிறகு அரசாங்கத்திலிருந்து நீங்கள் இன்னும் கூட மரங்கள் வேணுமாக இருந்தால் அதை வாங்கி கொள்ளலாம். அதாவது ப்ரைவேட்டாக வாங்கினீங்கன்னா 200லேருந்து 500 ருபீஸ் முடியுது ஒரு நாற்றுக்கு. ஆனால் நீங்கள் அரசாங்கத்திட்ட வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 150லேருந்து சரியான குறைவாக தான் வாங்க முடியும். ஸோ அந்த அரசாங்கத்திட்ட எங்கெங்கெல்லாம் வாங்குறன்றதை கீழே நான் கொமாண்டில், அதாவது கீழே டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கிறேன். யூடியூப்பில் போய் பாருங்க போட்டிருக்கேன். அந்த டிக்டாக்லேயும் கீழே போட்டிருக்கிறேன். பிரச்சனை இல்லை, நீங்கள் எங்கேயாவது பாருங்க. கட்டாயம் அங்கே இந்த யூடியூப்புக்கு வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும் அது பண்ணணும் நான் சொல்ல வரையில்லை.
ஆனால் இதை மெயினாக சொல்லப்போனால் ஒவ்வொரு வீடும் கட்டாயம் உங்களோட, அதாவது எல்லா மண்ணிலே தென்னை மரம் வராதுன்னு எனக்கு தெரியும். தென்னை மரம் வரக்கூடிய இடங்களில் கட்டாயம் நீங்கள் இந்த நாற்றை வாங்கி நடவணும். அரசாங்கம் இந்த 2025 உங்களை எல்லாருக்கும் ஃப்ரீயாக இலவசமாக அதை அறிவிச்சிருக்குது. அதை போய் நீங்கள் வாங்கி நாற்றை நட முடியும். ஸோ இதை வாங்குறதுக்கு உங்களுக்கு வசதி இல்லை, இல்லாட்டி இது உங்களுக்கு இது என்ன ஏதோ ஒரு வகையில் பணம் இல்லை என்று நீங்கள் நினச்சிங்களா இருந்தால் கருத்தில் எழுதுங்க. முடிஞ்ச வரை அதை பார்க்குறார்கள் உங்களுக்கு அந்த பணத்தை அல்லது இந்த நாற்றை வாங்கித்தர விரும்பினார்கள் வாங்கித்தரலாம். அதை நீங்கள் உற்பத்தி செய்யலாம். அதை தயவுசெய்து இதையும் சாட்டி பல விஷயங்களை களவு செய்யாதீங்க. இதில் ஒரு நல்ல நியாயமான விடயங்களை எழுதினீங்களா இருந்தால் ஆறேன் ஒரு விரும்பினவர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். ஸோ இந்த வீடியோவை நிச்சயமாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. கீழே எல்லா விடயமும் இருக்குது. ஃபோன் நம்பர் இருக்குது, அரசாங்கத்தின் ஃபோன் நம்பர் இருக்குது, 2 இடம் இருக்குது. அந்த 2 இடத்தின் அட்ரஸ் இருக்குது, 2 இடத்தின் வெப்சைட்டும் இருக்குது, 2 இடத்தின் ஃபோன் நம்பரும் இருக்குது. ஃபோன் நம்பரில் தொடர்பு கொண்டு நீங்கள் கதைச்சு உங்களோட வளர்ச்சியை நீங்களே வளர்ந்து கொள்ளுங்க. அதாவது இந்த தென்னை மரத்தை வச்சு அதனூடாக உங்களுக்கு மட்டும் நீங்கள் பயனடைஞ்சால் முதல் போதும், தேங்காய் தட்டுப்பாடு குறையும். நன்றி, வணக்கம். முடிஞ்சவரை ஷேர் பண்ணுங்க.